அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலும் குறிப்பாக ஈருலக இரட்சகர் முத்து முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் நிறைந்த உம்மத்தில் நம்மை ஒருவராக ஆக்கி அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாம் எத்தனையோ பெரியோர்களின் பிள்ளைகளை பற்றி படித்திருப்போம், அவர்களுடைய சிறப்பை அதை அறிந்து மகிழ்ந்திருப்போம். ஆனால் இப்போது நாம் பார்க்க போகிறது இறைவனின் இறுதி தூதர் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை குழந்தைகளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 4 பெண் குழந்தைகள் இருந்தாங்க. அதுல முதலாவதாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்று எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மனைவியின் பெயர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதுவும் எல்லாத்துக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 31வது வயதில் தான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள். அப்போ அவங்க பிறக்கிறப்ப அரபு நாட்டில் ஒரு வழிமுறை இருந்துச்சு. என்னன்னா, பிறந்து பாலைவன கிராமத்தில் ஒரு சில நாள் வளர்ப்ப விடுவாங்க. அந்த வளர்த்துட்டு சில நாள் கழித்து ஒரு கொஞ்சம் பரிசும் பொருளும் கொடுப்பாங்க அதுக்கு வளர்த்ததுக்காக. குழந்தையின் 8 வயதில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்றார்கள். மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியில் இருந்தார்கள். அரபு மக்கள் பலவித மூட நம்பிக்கையாக சிலைகளை வணங்கி கொண்டிருந்தாங்க. அப்போ வந்து சிலையை வணங்கி கொண்டிருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, கடவுள் இல்லை ஒரு இறைவனை தவிர. அவன்தான் உலகை படைத்தான், அவன்தான் மனிதர்களையும் படைத்தான், அவன்தான் எல்லோருக்கும் உணவளிக்கிறான், மரணம் அவன் கையில் தான், படைத்தவனையே வணங்க வேண்டும், படைப்பினங்களை வணங்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க மக்கள்கிட்ட. அந்த நல்ல அறிவுரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அறிவுரையை கேட்காம அவங்க மேலே முட்களை, அவங்க நடக்கும் பாதையில் முட்களை போட்டாங்க, கல்லை எரிஞ்சாங்க. ஆனாலும் அவர்கள் துன்பத்தில் எல்லாம் சொன்னார்கள், பொறுமையாக இருந்தார்கள். அப்போ மக்காவாசிகள் இதெல்லாம் செய்கிறத பார்த்துட்டு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். சில காலங்கள் கழித்து அபுல் ஆசுக்கும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. திருமண பரிசாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுக்கு ஒரு முத்து மாலையை பரிசாக போட்டாங்க. அபுல் ஆஸ் அவர்கள் ஒரு வணிகர். வணிகத்துக்காக பெரும்பாலான நாட்கள் அயல் நாட்டுகளிலே பயணம் செய்வார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் கிருபையில் 2 குழந்தைகள் பிறந்தன. ஒரு குழந்தை அலி, இன்னொரு குழந்தை உமாமா. குழந்தைகளின் பிறப்பால் தான் வீடு கலகலம் என்ன ஆனது.
பெருமானார் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது அபுல் ஆஸுக்கும் ஜெய்னபை அபுல் ஆஸிடமே வீட்டிலேயே இருக்க சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பத்ர் போர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பத்ர் போரில் வந்து 70 பேர் இறந்துருப்பாங்க, ஒரு 70 பேர் சிறப்பிச்சிருப்பாங்க. அந்த 70 பேர் சிறப்பிச்சதுல அபுல் ஆஸும் அவர் ஒருவர் தான். சிறையிலிருந்து தப்பிச்சு அபுல் ஆஸ் அவங்க இளைய சகோதரன் கினானா ரகசியமான மதினாவை நோக்கி சென்றார். அந்த செய்தியை ஹியான் பின் அல் அஸ்வித், ஹிபார் பின் அஸ்வத் இரண்டு பேரும் பார்த்தாங்க. ஹிஃபார் பின் கோவத்தோட ஈட்டியை எடுத்து வீசினாங்க. அது கரெக்டாக ஜெய்னபோடைய ஒட்டகத்திலே போய் விழுந்தது. அந்த ஒட்டகம் ஒரு கல் நேராக போய் கல்லில் போய் மோதி விழுந்துட்டாங்க. அந்த காயம் வந்து கடைசி வரைக்கும் இருந்தது, கடைசி வரைக்கும் இருந்தது. அந்த காயம் ஆறாமல் குணமாகாமலே ஒரு நோயாகவே மாறிச்சு. அந்த நோயும் தீராமல் அவர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 31 வயதில் உலகை விட்டு பிரிந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களை அழைத்து இந்த உடலை 5 அல்லது 7 முறை கழுவ சொன்னார், குளிப்பாட்ட சொன்னார். மகளின் உடலை அடக்கம் செய்து நெடுநேரம் அங்கே பெருமானார் நின்று அழுது கொண்டிருந்தார். இறைவா, ஜைனப் பலவீனமானவள், மிகவும் பொறுமை மென்மையானவன் நீ, உன் கருணையாளனே, உன் கருணையை கொண்டு மண்ணறையில் வேதனையில் இருந்த என் ஜெய்னப்பை காப்பாயாக என்று துவா செய்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ அடுத்தது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது மகள் பெயர் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் பெருமானாருடைய 33வது வயதில் தான் பிறந்தார்கள். அவர்கள் பிறக்கும் பொழுது ஒரு அறிவாளராகவும் அழகானவும் பிறந்தார்கள். அதை மக்கள்லாம் பார்த்து இந்த மகள் எனக்கு பெரும் மருமகளாக ஆக வேண்டும் என்று எண்ணத்தோடு இருந்தாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு அந்த மக்களுக்கு யாருமே கிடைக்கல. ஆனால் அபுலஹபோடைய குடும்பத்தில் கிடைச்சது. இந்த அபுலஹபினுடைய குடும்பத்தில் உத்பாவுக்கு ருக்கையாவை திருமணம் செய்து வச்சார்கள். அபுலஹப் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொந்த சித்தப்பா. அவர்கள் அந்த ஊரை காஃபிர் அந்த சிலைகள் வணக்கத்திலே இழுத்துட்டு போனாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலைகள் இறைவன் அல்ல, அவை சக்தியற்றவை என்று சொன்னார். இறைவனுக்கு இணையாக சிலைகளை சக்தி இருப்பதாக நம்புவது தவறு என்றும் சொன்னார். அப்போது அபுலஹப் இவர் சொல்லை கேட்காதீர், இவர் முன்னோரின் பேச்சிலிருந்து தப்பித்து வந்தவர், இவர் முன்னோர் பேச்சிலிருந்து தப்பித்து வந்தவர், இவர் மார்க்கத்திற்கு எதிராக திரும்புவார். அப்ப அவர் சுத்தி இருக்கவங்கெல்லாம் அவர் யார் என்று கேட்டா கூட அவர் சொல்லுவாங்க, இவர் வந்து அப்துல்லாவுடைய மைந்தன், முஹம்மது மேல் கல்லெறிபவர். அவர்களுடைய சித்தப்பா அபுலஹப் என்றார். அபுலஹபின் மனைவி உம்மு ஜமீலாவுடைய கொடுஞ்செயலை இறைவன் கண்டித்தான். குர்ஆனில் ஒரு வசனமும் இறக்கினான். அபுலஹபின் கரங்கள் முறிந்துவிட்டன, மேலும் அவன் நாசமாகிவிட்டான். அவனுடைய செல்வமும் அவன் சம்பாத்தியமும் அவனுடைய எந்த பலனையும் அளிக்கவில்லை. விரைவில் அவன் கொழுந்தெரியும் நெருப்பில் போடப்படுவான். அவனுடைய மனைவி அங்கும் இங்கும் புறம்பேசி திரிவாள். அவளது கழுத்தில் முறுக்கேற்றப்பட்ட புறம் பேசி திரிவாள். அதனால அந்த கழுத்துல வந்து முறுக்கேற்றப்பட்ட கயிறு இருக்குமா. தங்களது கண்டித்தை திருக்குர்ஆனில் ஒரு வசனம் அத்தியாயம் எழுதியிருக்கிறது கவனித்து அபுலஹபும் அவர்களுடைய மனைவியும் பைத்தியம் போல் இருந்தார்கள். அப்ப வந்து அபுலஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல பிடிக்காதனால அவங்களோட மனைவியை மணவிலக்கு செஞ்சு போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்குன்னு அவங்க உத்பாவும் மணவிலக்கு செஞ்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இன்னொரு திருமணம் செய்வதற்காக உஸ்மானின் மதீனாவில் மக்கால உஸ்மான் என்று வாழ்ந்திருந்தாங்க. உஸ்மான் என்றவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்க காபாவை தரிசித்து வரும்போது அவர்களுடைய அத்தை, சொந்த அத்தை சௌதாவை சந்தித்தார். ஓ உஸ்மானே, உன் மீது சாந்தி நிலவட்டும். நீ சாத்தானிய தீமைகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவாய். ஒரு மேன்மை மிக்க நல்லவரின் மகளை, நற்பண்பு அறிவாளி உடைய பெண்ணை மனைவியாக்கப் போகிறாய் என்று அவர் சொன்னார்கள். அப்போ உஸ்மானுக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு முகமது சொல்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாங்க, முகமது அவர்கள் இறைவனின், அல்லாஹ் சொல்கிறான், முகமது அவர்கள் இறைவனின் திருத்தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களார். இவர்களின் செய்தியை மக்களுக்கு சமர்ப்பித்து கொண்டிருந்தார். அவர் போதிக்கும் மார்க்கம் உலகை வெல்லக்கூடியது, மறு உலகையும் வெற்றியதாக ஆக்கும். சிலைகளை வணங்குவதை விட்டு அவரை நீ வணங்குவாயாக என்று அல்லாஹ் உஸ்மான் அவர்களுக்கு சொன்னார்கள். பெருமானாரின் பேச்சு மேன்மையாக இருந்ததனால் உஸ்மான் அவர்கள் உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், கடவுள் இல்லை இறைவனை தவிர முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு தூதராக இருக்கிறார் என்ற கலிமாவை சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இறைவனின் விருப்பம் உஸ்மானுக்கும் ருக்கையாவிற்கும் மணந்தார். பெருமானாரின் நல்ல மருமகளாகவும் ஆனார். உஸ்மானுக்கும் ருக்கையாவிற்கும் திருமணம் நடந்தது.
நபித்துவம் கிடைத்த 5வது ஆண்டு உஸ்மானும் ருக்கையாவும் மக்காவிலிருந்து அபிசீனியாவுக்கு புறப்படுவார்கள். அப்புறம் கொஞ்சம் பல நாள், ரொம்ப பல நாள் கழிச்சு திரும்ப மதீனாக்கு மக்காவுக்கு வருவாங்க. அப்போ மக்காவோட எல்லையான வந்தோடனே அம்மா ஞாபகம் வந்திருக்கும். அப்போ உடனே வந்த உடனே அவங்க சொல்லுவாங்க, அம்மா அம்மா என்று ஆசையாக போவாங்க. அப்போ போகிறப்ப தான் அவங்களோட ஆசை வந்து மௌனமே பதிலானது, மௌனமே பதிலானது. அப்போதுதான் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உலகை விட்டு பிரிந்தார். உஸ்மானுக்கும் ருக்கையாவுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு அப்துல்லா என்று பெயர் வைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். சில நாட்கள் கழித்து பெயர் சொல்ல ஒரு குழந்தை பிறந்தது. அதுவும் இப்போ அல்லாஹ்வின் நாட்டப்படியே போய்விட்டது. அதன் காரணமாக ருக்கையாவுக்கு நோயில் படுக்க வைத்தது. 24 மணி நேரமும் காய்ச்சல் விடவில்லை. அதுவே ஒரு நோயாக மாறி அந்த நோய் நீங்காமல் இறைவனுக்கு பிரார்த்தனம் செய்தவாறே ருக்கையா ரலியல்லாஹு அவர்களும் வஃபாத்தாகிறார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூன்றாவது மகள் தான் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 38வது வயதில் தான் பிறந்தார்கள். அக்காலத்து அரபு நாட்டுப்படி சிறு வயதிலே கல்யாணம் பண்ணி வைப்பார்கள் அவங்களுக்கெல்லாம். அப்ப அபுலஹபின் இளைய மகளை பெயர் உதைபாவுடன் திருமணம் நடந்தது. ஒரு நாள் அபுலஹப் தன் பிள்ளைகளை கூப்பிட்டு சொன்னார், பிள்ளைகளே, உங்கள் மனைவிமார்கள் என் கொடிய எதிரி முஹம்மதின் பெண் மக்கள், அதனால் உடனே மனவிலக்கு செய்து விடுங்கள், இல்லை என்றால் என்னை மறந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்ட உத்பாவும் உதைபாவும் தந்தை பேச்சை மீறாமல் அவர்கள் கட்டளையே கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள்கள் ருக்கையாவும் உம்மு குல்சுமும் கணவனது வீடு வரும்க்கு முன்னாடியே தன் மனவிலக்கு செஞ்சு விடுவாங்க. தன் மனைவி பாடி மனவிலக்கு செய்ததோடு இல்லாமல் நபிகளாரையும் விட்டு நபிகளாரை ரொம்ப பாதிக்கப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் கையேந்தினார், இறைவா, உன்னுடைய ஒரு சிங்கத்தில் ஒன்று அக்கிரமங்களாகிய இம்மனிதனை பிராண்டுவாயாக என்று முறையிட்டார். அச்சம்பவம் நடந்து சில நாட்கள் ஆகிவிட்டன. அதற்கப்புறம் ஒரு நடு இரவில் ஒரு மிருகம் வந்தது. அந்த மிருகம் நேராக உதைபாவை நோக்கி சென்றது.
உதைபாவை நோக்கி சென்றது. சென்ற உதைபாவை கடித்து குதறியது. அது காவல்துறையினாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கண்ணு சிமிட்டும் நேரத்தில் அதை எல்லாம் செய்துவிட்டு போய்விட்டது. இறைவனிடமிருந்து நபிமார்களுக்கு செய்தி சொல்லும் வேலையாக ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணி. அப்பொழுது உம்மு குல்சூமுக்கும் உஸ்மானுக்கும் திருமணம் செய்து வைக்கும்படி அந்த செய்தியில் வந்தது. சில நாட்கள் பல நாட்கள் கடந்துவிட்டு ஒரு நாள் உம்மு குல்சூமுக்கு நோயற்றார். எந்தவித மருத்துவமும் பலனளிக்கவில்லை. இறைவனின் விருப்பத்தை நம்மால் எப்படி தடுக்க முடியும்? ஹிஜ்ரி 9 ஷாபான் மாதம் கணவரையும் தந்தையையும் கடும் வேதனையில் விட்டுவிட்டு உம்மு குல்சும் அவர்கள் உலகை விட்டு பிரிந்தவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் நாம் எல்லாரும் அவனிடத்திலிருந்து வந்தோம், திரும்பவும் அவனிடத்திலே சேர்ந்து விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி மகள்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நான்காவது பிள்ளைதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த அதே நேரம்தான் ஒரு பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தார். அப்பொழுது சஜிதா போகும் வேளையில் அபுஜாலோட கூட்டம் சொன்னது, பக்கத்து தெருவில் ஒரு ஒட்டகத்துக்கு பிரசவம் பார்க்க போகிறாங்களாம், அங்கேருந்து ஒரு குடலையும் கழிவையும் அதோட கழிவையும் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த கூட்டத்தார்களும் கேட்டு கழிவுகளையும் அழுகி போன குடல்களையும் எடுத்துட்டு வந்து போடுவார்கள். அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து சுத்தம் செய்து விடுவார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்புறம் கட்டி பிடிப்பார்கள், கட்டி அணைத்துக் கொள்வார்கள். அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. இந்த திருமணம் நடக்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயது 15. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது செல்லும் போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தான் கடைசியாக சொல்லுவார்கள். ஆனால் திரும்பி வரும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தான் முதலில் சொல்லுவார்கள். ஃபாத்திமாவுக்கு மூன்று ஆண் பிள்ளைகளும் 3 பெண் குழந்தைகளும் இருந்தாங்க. ஹசன், ஹுசைன், முஹ்சின், ருக்கையா, உம்மு குல்சும், ஜைனப் என்ற 6 குழந்தைகளும் இருந்தாங்க. நபிகளார் மறைவுக்கு பின்பு ஃபாத்திமா ரொம்ப நோயற்றார். அது எந்த மாதம் என்று சொன்னால் ரமலான் பிறை ஹிஜ்ரி 11 ஆம் ஆண்டு மரணம் அடைந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தைகளாகியவர்கள் அஹ்லுல் பைத், ஒரு அஹ்லுல் பைத். அந்த அஹ்லுல் பைத்தை கண்ணியம் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.